வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு கலரில் ரோல் எடுத்திருக்கோம். ரெண்டு ரோலில் ஒயர் கூட பின்ன போகிறோம். எந்த அளவில் நான் வந்து கட் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து பிங்க் ஒயரை கட் பண்ண போகிறேன். சுற்றி வர வந்து இந்த க்ரீன் ஒயரை வச்சு பின்ன போகிறேன். ஸோ கட் பண்ணுறது வந்து பிங்க் ஒயர், ஒரு ஒயர் தான் நமக்கு, ஒரு ரோலை தான் கட் பண்ண போகிறோம். ஒரு இது வந்து நம்ம கட் பண்ணல, இது வந்து சுற்றி வர பின்னுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இது 24 ஒயர் வந்து 7 அடியில் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த ஒயர் தான் நம்ம வந்து கட் பண்ண ஒயரு. இது போக பேலன்ஸ் வந்து நமக்கு இவ்வளோ ஒயர் இருக்குது. இப்போது இந்த ஒயரை வச்சு நம்ம பின்ன போகிறோம். ரன்னிங் ஒயர் வந்து க்ரீன் கலர் வந்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து நான் கட் பண்ணவே இல்லை. இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் ஒயரை எடுத்துக்கோங்க. பிங்க் கலர் ஒயரை நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இது மாதிரி ஈக்குவலாக இப்படி மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஈக்குவலாக நடுவில் மடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த க்ரீன் கலர் ஒயரு அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதிலேருந்து நீங்கள் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 5 இன்ச்சு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கேலில் வந்து ஒரு 5 இன்ச்சு கம்மி பண்ணி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. 5 இன்ச்சு கம்மி பண்ணி இந்த இடத்துல இப்படி மடிச்சுக்கலாம். க்ரீன் கலர் இதுதான் மடிச்சிருக்க இடம். இதுலேருந்து நம்ம பின்ன போகிறோம். இப்போது இது வந்து நமக்கு கட் பண்ண ஒயரு, இது ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரில் வந்து இந்த ஷார்ட் ஒயர் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு கீழே வர்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கீழே வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை இதுக்குள்ளே இப்படி விடுறோம். விட்டுட்டு இதில் உள்ள அடியில் உள்ள ஒயரை எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இந்த ரெண்டு ஒயர்லேயும் கீழே உள்ள ஒயரை எடுத்து இதை வந்து இப்படி இப்படி பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு கீழே இழுத்து மேலே இழுத்து டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஒரு நாட் வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் கூட பின்னுறவங்கன்னா இதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஈக்குவலாக இல்லாத பட்சத்தில் எது அதிகமாக இருக்குதோ இப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த ஒயர் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஒயரை அப்படியே கொண்டுட்டு வந்து இந்த பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கீழே தள்ளிக்கோங்க. இதை வந்து இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு மறுபடி இதே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இங்கேருந்து இது கரெக்டாக இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணும்போது கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். அதே மாதிரி நான் இந்த ஒயர் சொன்னேன். இந்த ஒயர்லேருந்து, அதாவது சென்டர் பண்ணோம் இல்லையா, இந்த ஒயர்லேருந்து நமக்கு 5 இன்ச்சு வந்து கம்மியாக இருக்கான்னு நீங்கள் இதை வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா 5 இருக்கணும், இது 5 கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி அளந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது ஒரு நாட் வந்து நம்ம போட்டுட்டோம். இதுதான் நமக்கு வந்து ரன்னிங் ஒயராக இருக்குது. இது லெஃப்ட் பக்கம் இந்த ஒயர் போகுது. இனிமேல் இதே மாதிரி அடுத்த ஒயர் எடுத்து மடிச்சுக்கோங்க.
ஈக்குவல் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அடி போடுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு ஒயரையும் நாட்டு இது மாதிரி மடித்து சென்டர் பண்ணி சென்டர் பண்ணி போடுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாகிடும். இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது மாதிரி லூப்பில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இதை இப்படி பண்ணிடுங்க. கீழே உள்ள ஒயரை எடுத்து இந்த ஒயரை விட்டுட்டு இந்த ஒயருக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை டைட் பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி இதை வந்து ரெண்டையுமே ஒவ்வொரு நாட்டும் பின்ன பின்ன நீங்கள் ஈக்குவலாக இருக்கான்னு இப்போ இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். செக் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். மேலேயும் கரெக்டாக நாட் போடுறக்கும் கீழே நாட் போடுறக்கும் நம்ம சொருகும்போது ஒயரெல்லாம் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா டிஃப்ரெண்ட் வந்ததுன்னா ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசாகவும் இருக்கும். ஸோ நம்ம பின்னுற லைன் வந்து டிஃப்ரெண்ட் வரும். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் 2 நாட் போட்டு காமிச்சிருக்கேன். இதை மாதிரி மிச்சம் 22 ஒயர் இருக்குது. எல்லாத்தையும் நான் நாட் போட்டு உங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாக நாட் போட்டுட்டு ஒரு லைன் மட்டும் காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். எத்தனை நாட் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 இவ்வளோ போட்டிருக்கோம். இனிமேல் வந்து இதிலேருந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அப்படியே அளந்துக்கோங்க. இந்த மாதிரி அளந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போது வந்து ஏற்கனவே ஒரு ரோல் கூடைக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே தான் நீங்கள் வந்து இதில் எது வந்து ஃபஸ்ட்டு போடுறோமோ அதுதான் நமக்கு சென்ட்ரு. ஸோ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து முடிச்சு போட்டுக்கலாம். சென்ட்ருங்கிறதுக்காக நம்ம இப்படி ஒரு முடிச்சு போட்டுருவோம். இந்த மாதிரி முடிச்சு போட்டோன்னா இனிமேல் மேலே நம்ம எத்தனை லைனு கீழே எத்தனை லைனு நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி போடுறது, செகண்ட் லைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து காமிக்கிறேன். ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த ஒயர்லேருந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து கீழே பேஸ் போடுறதுக்கு மட்டும் இந்த மாதிரி இந்த க்ரீன் கலர் ஒயர் இதை வந்து நீங்கள் இப்படியே அளந்துக்கோங்க. அளந்துட்டு இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒயர்லேருந்து இப்படி பண்ணுறோம். லூப் மாதிரி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த க்ரீன் ஒயரை இது மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பிங்க் ஒயரை க்ரீன் ஒயர் ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரன்னிங் ஒயரை விட்டுட்டு இந்த லூப்புக்குள்ளே வந்து நீங்கள் சொருகிடுங்க.
சொருகிட்டு நம்ம வந்து இழுத்துற வேண்டியதான். இழுத்துட்டு இந்த ரெண்டு ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டே அட்ஜஸ்ட் பண்ணால் தான் உண்டு, இல்லைன்னா அப்புறம் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து இது வந்து ஈக்குவலாக இருக்கா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம வந்து அடுத்த நாட்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் போடும்போது ஃபஸ்ட்டு நாட்டை வந்து கொஞ்சம் இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு போடும்போது கரெக்டாக இருக்கும், அப்புறம் நம்ம எடுக்கும்போது லூஸாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த லைனும் இந்த லைனும் போடும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஈஸியாகிடும். இப்போ வந்து நம்ம செகண்ட் not போடுவோம். இது மாதிரி லூப் பண்ணிக்கோங்க. இதை இப்படி சுற்றி எடுத்துக்கோங்க. க்ரீன் ஒயரை இது மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் பிங்க் ஒயரை இந்த ஒயரை விட்டுட்டு ஒத்த ஒயரை விட்டுட்டு இந்த லூப்புக்குள்ளே விட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டு ரெடி. அவ்வளோதான். இதுவும் வந்து இந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு இந்த ஒயரை அளந்து கட் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி அடுத்த லைன் பின்னும்போது இதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக பின்னிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை திருப்பிட்டு மறுபடியும் இந்த சைடில் வந்து பின்னுங்க. மேலே நம்ம எத்தனை லைன் போடுறோமோ அதே லைன் தான் நம்ம கீழேயும் போடணும். உங்களுக்கு போட்டுட்டு எத்தனை லைன் போட்டிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த கூடை வந்து அடி ஃபுல்லும் போட்டு முடிச்சிட்டோம். வந்து மொத்தம் 9 லைன் போட்டிருக்கோம். இதுதான் வந்து முடிச்சு போட்டது. இது முடிச்சு போட்டது. இதுக்கு கீழே வந்து நமக்கு 4 லைன் வருது. 1 2 3 4. அதுமாதிரி அதுக்கு மேலே வந்து 1 2 3 4. இதோட சேர்த்து 4 4 8, இது 1 9. 9 லைன் பின்னியிருக்கோம். நம்ம வந்து இதுவும் ஏணிப்படி முடிச்சு இல்லாமலே நம்ம வந்து பின்னுறோம். ஸோ இங்கே தான் வந்து கடைசியில் முடிச்சிருக்கோம். நமக்கு வந்து இதில் தான் கடைசியில் முடிச்சிருக்கோம். நம்ம இதில் வந்து ஒரு ஒயர் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சொருக போகிறோம். எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வந்து 1 2 3 9 லைன் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் 9 இருக்குது. ஆனால் நம்ம இந்த லைனை எடுத்து நம்ம இது கூட சேர்த்து பின்னும்போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு 8 நாட்டு தான் வரும். ஆனால் இது நம்ம க்ரீன் கலரில் போட்டிருக்கும்போது உங்களுக்கு இங்கே 9உம் இங்கே 8உமா வரும். அதனால் அது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு ஒயர் வந்து இதே க்ரீன் கலரில் நமக்கு இந்த இதில் என்ன அளவு இருக்கோ அதே அளவில் கட் பண்ணி உள்ளே நம்ம சொருகிட்டு அதை வந்து பின்னணும். எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு முந்தின இது ரன்னிங் ஒயராக இருக்குது, அதனால் அதை அளக்க வேண்டாம். இப்போ இந்த ஒயர்லேருந்து நம்ம வந்து இதுக்கு அடுத்த நாட்டு இருக்கு இல்லையா, அந்த நாட்டிலேருந்து நம்ம வந்து அளந்துக்கலாம். இந்த எண்டுலேருந்து இந்த மாதிரி எடுத்துட்டு நமக்கு இந்த அளவு வருது, இந்த அளவு வருது. ஆனால் நமக்கு இது உள் பக்கம் வந்து சொருவிக்கணும். சொருகிட்டு தான் நம்ம வந்து பின்ன போகிறோம். அப்போ அதுக்கு நம்ம வந்து ஒரு 3 இன்ச்சு தாராளமாக நீங்கள் வந்து விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து கட் பண்ணிட்டோம். இதை வந்து எப்படி சொருகிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த நாட்டுக்குள்ளே, அதாவது இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த நாட்டு இருக்கு இல்லையா, ரன்னிங் ஒயருக்கு முந்தின ஒயர் இருக்கு இல்லையா, அந்த இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம சொருக போகிறோம். இது மாதிரி உள் பக்கமாக நீங்கள் இப்படி சொருகிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எப்படி வரணும்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஒயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம உள் பக்கம் வந்து ஒயர் எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி சொருகணும். 1, 2, நீங்கள் மாற்றி சொருகிறாதீங்க, திருகிட்டு சொருகக்கூடாது, கரெக்டாக சொருகணும். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு நாட்டுக்குள்ளே சொருகிறோம். 4. இப்போ இதுக்குள்ளே சொருகியிருக்கோம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரம் ஏற்கனவே இருந்த ஒயரம் அளவு கரெக்டாக இருக்கான்னு இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்கணும். இது நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ விட்டுக்கலாம். இனிமே வந்து நம்ம வந்து முக்கு திருப்பி பின்ன போகிறோம். அதுக்கு வந்து என்ன மாதிரி பின்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ரன்னிங் ஒயர். உங்களுக்கு வந்து ரன்னிங் ஒயரை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு ரன்னிங் ஒயரை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உள்ளே சொருகுனீங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த ஒயரில் நம்ம நாட் போட்டுக்கலாம் சுற்றி. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே இருக்கிற ஒயரை போட்டுப்போம். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற ஒயர் அதை வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சி முக்கு வந்து போட்டுருங்க. இப்போ போட்டுட்டோம். இந்த மாதிரி வந்துடுச்சு உங்களுக்கு நாட் வந்து. அடுத்தது இந்த ஒயர். இந்த ஒயர்னால் இதில் ஏற்கனவே லைனில் இருக்கு இல்லையா, அந்த ஒயர், அந்த ஒயரில் நம்ம நாட் போடுறோம். ஃபஸ்ட்டு not மட்டும் உங்களுக்கு நெருங்கி வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாகிடும். இப்போது ரெண்டாவது நாட்டை நம்ம போட்டுட்டோம்.
ஏன்னா ஒரே இதில் 2 நாட் போடுறோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு வந்து எப்படி தெரியும். அதுக்கப்புறம் மிச்சம் எத்தனை இருக்குன்னா நமக்கு 7 இருக்கும். அந்த 7ஐயும் நம்ம வந்து நாட் போட்டு முடிச்சிட வேண்டியதான். இது வந்து நீங்கள் ஒரு பக்கம் சொருகாமல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 9 லைனுக்கு பதிலாக 8 லைன் வரும். அது டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு கலர் சிங்கிள் கலர் போட்டிருக்கிறதுனால தனியாக தெரியும். ஒரு பக்கம் கம்மியாகவும் ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாஸ்தியாகவும் தெரியும். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது மாதிரி நீங்கள் ஈஸியாக சொருகிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து பின்னுறதுக்கு வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வந்துடும். எந்த லைனும் மிஸ் ஆகாது. செகண்ட் நம்ம இதில் ஜாயின் பண்ணது வந்து வெளியில் வந்து நமக்கு தெரியாது. பின்னியாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இதே நாட்டு வந்துடும். 1 2 3 4 5 6 7 8 9. அதே மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9. அவ்வளோதான். இனிமே வந்து நம்ம டேர்ன் பண்ண போகிறோம். இதில் வந்து இப்போ டேர்ன் பண்ணுறது வந்து இதே மாதிரி தான். இப்படி பண்ணிக்கோங்க. இந்த பிங்க் கலர் ஒயரை இப்படி சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்துகிட்டு இதை இப்படி பண்ணிவிட்டு இந்த ஒயரை எடுத்து க்ரீன் கலர் லூப்புக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த டர்ன் பண்ணியாச்சு. இவ்வளோதான். இதை நீங்கள் ஏற்கனவே ஒரு ரோல் கூடைக்கு பின்னிங்க இல்லையா, அதே மாதிரி இப்படி சுற்றி வர பின்னிட்டே இருக்க வேண்டியதான். உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஈக்குவலாக வரும். அதுமாதிரி இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வரும். ஸோ நம்ம இது வந்து ஒரு லைன் இந்த இது வர வந்துட்டு முக்கு வந்து திருப்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லைன் ஃபுல்லும் பின்னி முடிச்சிட்டோம். என்ன இந்த டேர்ன் பண்ணோம். இந்த டேர்ன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லூப் போட்டுக்கோங்க. இந்த ஒயரை வந்து சுற்றிக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு இந்த ஒயரை வந்து இந்த ஒயரை விட்டுட்டு இந்த ஒயருக்குள்ளே எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான், போட்டாச்சு. ஒரு நாட் போட்டிருக்கோம். இன்னும் மிச்சம் வந்து 8 இருக்குது. 8 ஒயர்லேயும் நாட்டை அதே மாதிரி போடுவோம். நீங்கள் போடும்போது கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி போடுங்க.
இப்போ இந்த லைன் ஃபுல்லாக பின்னிட்டோம். 1 2 3 4 5 6 7 8 9. இப்போது இந்த லைன் வந்து முக்கு திருப்ப போகிறோம். அதே மாதிரி இது வந்து நம்ம நாலாவது முக்கு. அந்த பக்கம் உங்களுக்கு 2 முக்கு திருப்பணும். அதே மாதிரி இந்த பக்கமும் 2 முக்கு திருப்புறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முக்கு திருப்புறது வந்து உங்களுக்கு வந்து Double colour இல் வரும். இங்கே ஒரு முக்கு திருப்புறது வந்து சிங்கிள் கலரில் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு முக்கு திருப்புறது வந்து சிங்கிள் கலரில் இருக்கும். இன்னொரு முக்கு திருப்புறது வந்து உங்களுக்கு Double colour இல் இருக்கும். அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் இந்த லைனை பின்னி இப்படியே கொண்டு வந்து அடுத்த லைன் நீங்கள் தொடர்ந்து பின்னுங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு வரும். இது ஃபுல்லும் நம்ம வந்து சுற்றி வந்து பின்னணும், வேறு எதுவுமே கிடையாது. நார்மலாக பின்னுற மாதிரி இந்த ஒயர் வந்து உங்களுக்கு சொருகிற அளவுக்கு நம்ம உள்ளே விடுவோம் இல்லையா, உள்ளே விடுறதுக்கு இந்த சொருகிற அளவுக்கு இந்த அளவு விட்டுட்டு இந்த அளவோட பின்னி முடிச்சிருங்க. இது வந்து நம்ம உள்ளே வந்து சொருகிக்கலாம். இந்த அளவுக்கு பின்னா போதும். இப்போ இது வந்து ஃபுல்லும் வந்து பின்னி முடிச்சிட்டேன். எத்தனை லைன் பின்னிருக்கோன்ட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23. அதே மாதிரி இந்த பக்கமும் க்ரீனில் தான் கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 23. ஸோ நமக்கு இந்த லைனோட ஃபினிஷ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சிருக்கோம். இந்த க்ரீனுக்கு முன்னாடி முடிச்சாச்சு. இங்கேயும் வந்து 23 லைனு, இந்த லைனும் 23, இந்த லைனும் 23 வந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு மொத்தம் 23 லைன் வந்திருக்கு. சில ஒயருக்கு 24 லைன் கூட வரலாம். உங்களுக்கு 24 லைன் வந்தாலும் நீங்கள் பின்னிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். இந்த லைன் ஒயர் வந்து சொருகிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இதுவே போதும். இனிமேல் வந்து நான் கொஞ்சம் ஒயர் விட்டு கட் பண்ணிக்க போகிறேன் சொருகிறதுக்காக. இப்போது இந்த ஒயர் வந்து எனக்கு இவ்வளோ தான் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஃபீட்டு தான் மிச்சம் இருக்கும். அவ்வளோதான். இந்த க்ரீன் கலர் ஒயர் வந்து எனக்கு காலி ஆயிடுச்சு. இனிமேல் இந்த ஒயரை வந்து நான் வந்து உள் பக்கமாக சொருக போகிறேன். இப்படியே சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட் நாட்டை விட்டுருங்க, செகண்ட் நாட்டிலேருந்து சொருகி விட்டுருங்க. 1 2 3 இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லும் சொருகிடுங்க. எவ்வளோ ஒரு 4-5 நாட்டுக்குள்ளே நம்ம சொருகிட்டால் முடிஞ்சிருச்சு. இந்த கூடை வந்து நம்ம பின்னுறது முடிச்சிட்டோம்.
இது வந்து அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிச்சு நமக்கு. இந்த மாதிரி இருக்குது. ஒரு ரோல் கூட பின்னுற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஏன்மா வந்து நீங்கள் எல்லாத்தையும் உள்ளே சொருகணும். இந்த ஒயர் இது இங்கே எக்ஸ்ட்ரா எப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி மடக்கி சொருகணும். ஸோ நம்ம மடக்கி சொருகிறது வந்து இந்த நாட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டும் விட்டுறணும், செகண்டும் விட்டுறணும், தேர்டு நாட்டுக்குள்ளே நம்ம சொருகணும். அதே மாதிரி க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் விட்டுட்டு தேர்டு நாட்டுக்குள்ளே உள்ளே சொருகிடணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒயருக்குள்ள, அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே நம்ம வந்து சொருகவே செய்யணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க, லெஃப்டில் வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போது 1 2 3 மூணாவது நாட்டுக்குள்ளே இப்படி சொருகிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்ததும் அதே மாதிரி மூணாவது நாட்டுக்குள்ளே சொருகிக்கோங்க. இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மூணாவது நாட்டில் தான் சொருகணும், செகண்ட் நாட்டில் சொருகாதீங்க. அப்புறம் வந்து நீங்கள் இதை சொருகிட்டு ஃபுல்லுமே இது மாதிரி சொருகிடணும். சொருகிட்டு என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டு உள்ளே போகிற மாதிரி இப்படி மடக்கிக்கணும். இந்த மாதிரி மடக்கிக்கிட்டிங்கன்னா அடுத்ததில் வந்து நம்ம மறுபடியும் பிடிச்சி இழுத்து சொருகிறது கரெக்டாக இருக்கும். ஒரு நாட்டு வந்து நல்லா மடக்கியாச்சு. மடக்கிட்டு அடுத்த நாட்டில் இப்படி சொருகிக்கோங்க. இது வந்து கூட நல்லா ஹைட்டு இருக்குது உங்களுக்கு, 23ங்கிறது நல்லா ஹைட்டு தான். அதனால் வந்து நீங்கள் 4 5லலாம் இல்லை, கூட 2 நாட்டுக்குள்ளே கூட நீங்கள் சொருகலாம். ஒரு 7 கூட சொருகலாம், 6 7 அந்த மாதிரி சொருகிக்கோங்க. இல்லை உங்களுக்கு அந்த ஒயர் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சொருகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சொருகிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உள்ளே சொருகி, ஆனால் குறைஞ்சது மினிமம் வந்து உங்களுக்கு 6 இல்லைன்னா 7 வந்து நீங்கள் சொருகணும். அந்த மாதிரி சொருகுனீங்கன்னா கூட வந்து ஹைட்டாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு திக்காக இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இப்போ ஒரு நாட்டு உள்ளே மடங்கிடுச்சு, மூணாவது நாட்டில் வந்து உள் பக்கமாக அப்படியே நம்ம சொருகிட்டோம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே சொருகணும். நான் இப்போ வந்து இது சொருகிறத பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஃபஸ்ட் ரோ, அதாவது ஒரு ரோல் கூட பின்னியிருந்தேன் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மெத்தடு தான் இதுலேயும் நீங்கள் வந்து சொருகணும். ஸோ நான் என்ன ஃபுல்லுமே சொருகிட்டு, அதாவது கம்ப்ளீட்டாக சொருகிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் கூட வந்து எந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தா நமக்கு வந்து தெரியும். கூட வந்து ஃபுல்லுமே இப்போ பின்னி முடித்து உள்ளே சொருகிட்டேன். சொருகிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணவும் செஞ்சுட்டேன். இப்போ வந்து அப்புறம் ஹேண்டிலும் நான் வந்து போட்டிருக்கேன். உள் ஒயரோட மெஷர்மெண்ட்டு நம்ம பார்த்தோன்னா ரெண்டு ரெண்டு ஒயர், அதாவது இங்கேயும் 2 ஒயர், அந்த பக்கமும் 2 ஒயரு போட்டிருக்கோம். அந்த உள் ஒயர் 2 ஒயரும் வந்து 4 ஃபீட்டு போட்டிருக்கேன். இது நமக்கு. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம பின்னுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஒயர் 7 ஃபீட்டில் போட்டிருக்கேன்.
இந்த கூடையோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.